நான் டெஸ்ட் வைக்கிட்டா உனக்கு? 4 + 2?
6.
4 + 4?
8.
சரி, உனக்கு வைக்கிட்டா? 1 + 1?
2.
2 + 2?
4.
பிட்டு தானே அடிச்ச உக்காதான்.
1, 2, 3, 4, 5.
எத்தனை இருக்கு சொல்லு?
5.
How many?
5.
Oh, five. That's awesome. Okay. So did you both like the class? Did you like the class?
Yes, ma'am.
How much? How much did you like? A lot? Okay, that's nice.
Maths செம்மையாக சொல்லி தந்தாங்கம்மா, ஜாலியாகவும் இருந்துச்சு.
சரி, சாப்பிட்டுட்டு இருக்கிற மீதி ஹோம்ஒர்க்கையும் முடிச்சுட்டு
வந்துடுமா, வந்துடு.
பன்னீர் பேபி கார்ன் ஃப்ரை. இந்தா.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா? ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க ஈவினிங்கில் வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க எப்போவுமே வந்த உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து விளையாடுவாங்க. ஏன்னா நான் ஸ்கூலில் ஃபுல்லாக படிச்சுட்டு வந்து அதுக்கு மறுபடியும் வந்து நம்ம படிக்க சொன்னால் குழந்தைங்க படிக்க மாட்டாங்க. அதனால் வந்து கொஞ்ச நேரம் விளையாட விட்டுறது அவங்க மைண்ட் ரிலாக்ஸ்க்காக. இவங்க விளையாடிட்டு என்னென்ன பண்ணுறாங்கன்றதை அப்புறம் பார்க்கலாம். சுஜன் லட்சு, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் டைம், விளையாடிட்டு உள்ளே வரணும், ஓகேவா?
ஓகே. இப்படி இப்படி.
இப்போ வந்து அவங்க வெளியே வந்து விளையாடிலாம் முடிச்சுட்டு வந்து மறுபடியும் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுத உட்காந்துட்டாங்க. இதை முடித்த உடனே அவங்களுக்கு ஒரு முக்கியமான கிளாஸ் இருக்குது. அது என்னன்றது அப்புறம் பார்க்கலாம். உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு முக்கியமான கிளாஸ் இருக்குது, அது அப்புறமா நான் சொல்கிறேன்.
என்ன கிளாஸ்?
ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிடுங்க, ஃப்ரீ ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாம், சரியா? உனக்கு என்ன மேக்ஸ் கொடுத்துருக்காங்களா? மேக்ஸ் தமிழ் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்களா?
ஆமா
காட்டு பார்க்கலாம். உனக்கு என்னம்மா?
அம்மா, ட்ரூ அண்ட் ஃபால்ஸ் சொல் தெரியா?
ஆ சரி, ஓகே. உங்களுக்கு கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, முடிச்சிட்டிங்களே, அப்படியே மூடி வச்சுட்டு வாங்க என் கூட. இப்போ வந்து அவங்களோட கிளாஸ் நம்ம அட்டன் பண்ண போகிறோம். அது என்ன கிளாஸ்ன்றதை நான் பார்க்கும்போதே சொல்கிறேன், சரிங்களா? வாங்க. நம்ம குழந்தைங்க பொதுவாகவே வந்து ஃபோனில், கம்ப்யூட்டரில் இந்த மாதிரி வந்து கேம் ஆடுறதுக்காக மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது ரொம்ப யூஸ் பண்ணுறாங்களே, என்ன பண்ணலாம் நான் யோசிக்கும் போது தான் எனக்கு இந்த பேஞ்சு மேக்ஸ் ஆன்லைன் கிளாஸை பற்றி தெரிஞ்சுது.
வந்து டீச் பண்ணுற
டீச்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீலகந்தா பானு பிரகாஷோட வேர்ல்டு ஃபாஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர், அவங்கக்கிட்ட டீச் ஆன டீச்சர்ஸ் தான் வந்து மேக்ஸ்லாம் சொல்லித்தராங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக அவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி மேக்ஸ் சொல்லித்தராங்க. அதனாலேயே குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி கற்றுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து மற்ற எதுலேயுமே வந்து கவனம் போகாத மாதிரி அதுலேயே மட்டுமே மேக்ஸ் கற்றுக்கிறதுல மட்டுமே இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூகேஜிலேருந்து 9th standard வரைக்கும் வந்து இவங்க மேக்ஸ் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதில் வந்து ஆன்லைன் கிளாஸ் மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இல்லாமல் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக இருக்கிறதுனால குழந்தைங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி ரெண்டு பேருமே வந்து என் பசங்க ரெண்டு பேருமே ரொம்பவே அதில் இன்வால்வ் ஆகிட்டாங்க.
இன்னும் எப்போ கிளாஸ் வரும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாருங்களேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்க கூட வந்து என் குழந்தையும் இந்த மாதிரி மேக்ஸ் கற்றுக்கணும், ஃபோனு, டிவி, இந்த கம்ப்யூட்டர் இதுலேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இவங்களோட லிங்க் நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்குள்ளே ஜாயின் பண்ணி குழந்தைங்கள சேர்த்து உங்கள் குழந்தைங்களும் நல்லாவே மேக்ஸ் போகணும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இதில் பற்றின டீட்டெயில்ஸ் இன்னும் தெரியணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் இந்த போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து குழந்தைங்களோட அறிவு வளர்க்குறது நம்ம கீழே தாங்க இருக்குது. அவங்களோட இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்குன்னு பார்த்து கண்டிப்பாக நம்ம வந்து அவங்கள அதில் வளர்த்து விடலாமே. குழந்தைங்க தேவையில்லாத சிந்தனைக்கெல்லாம் போகாமல் இதில் மட்டும் படிப்பில் மட்டுமே வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கிளாஸில் சேர்த்து விடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் என் குழந்தைங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்குறாங்கன்ட்டு. அதில் வேறு அவங்களுக்கு அந்த க்யூரியாசிட்டி அதிகமாகிட்டு நம்ம இன்னும் அடுத்து என்ன பதில் சொல்ல போகிறோம், என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்கிற எதிர்பார்ப்பும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால குழந்தைங்க வந்து கவனம் சேராமல் சூப்பராகவே இதில் கற்றுக்குறாங்க. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
3.
53. 50 and 9. You are going to get one more surprise. Do you want to see that?
Yes, ma'am.
Do you want to see that?
Yes, ma'am.
So there are so many butterflies for you.
What?
Did you like it?
பன்னீரும் பேபிகார்னும் போடக்கூடாதுன்னு என் ஹஸ்பண்ட் சொன்னார். அதெல்லாம் யார் இப்போ கேட்க போகிறா, நம்ம செய்கிறது தான் ஸ்நாக்ஸுன்ட்டு நானும் ஒரு புதுவித டிஷ்ஷு பேபிகார்ன் பன்னீரை மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். இதை வந்து குழந்தைங்க சாப்பிட்டு பார்த்துட்டு தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் ட்ரை ஹஸ்பண்ட்க்கு தான், அவருக்கு தான் கொடுத்து இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிட்டு அப்புறமா சொல்லுங்கள், நாங்கள் சாப்பிட்றோன்னு சொல்ல போகிறேன். ஓகே, ஓரளவுக்கு நல்லாவே வருது. சரி ஓகே, நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு பசங்கிட்ட கொடுத்துடலாம். கிளாஸ் முடிய போகுது. லட்சு, இப்போ வந்து சுஜனுக்கும் லட்சுக்கும் நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு. லட்சு சுஜன் திரும்புங்க, அப்படியே திரும்பு.
1, 2, 3.
இந்தா
வந்துடுமா, வந்துடு.
பன்னீர் பேபி கார்ன் ஃப்ரை. இந்தா.
நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்குமா? சரி, கிளாஸ்லாம் எப்படி போச்சு? நல்லா சொல்லி கொடுத்தாங்களா?
அம்மா செம்மையா அம்மா ஜாலியாக இருந்துச்சுமா. ஆ மேக்ஸ் செம்மையாக சொல்லி தந்தாங்கம்மா, ஜாலியாகவும் இருந்துச்சு.
ம் சரி, சாப்பிட்டுட்டு இருக்கிற மீதி ஹோம்ஒர்க்கையும் முடிச்சுட்டு படிச்சுட்டு. ம் நல்லா இருக்கா? ம் ம் எல்லாம் ஆக்ஷன் தானா? வாய் திறந்து பேச மாட்டியா? அப்போ நான் மேக்ஸ் நான் டெஸ்ட் வைக்கிட்டா உனக்கு? 4 + 2
6
4 + 4.
8
சரி, உனக்கு வைக்கிட்டா? 1 + 1
2
2 + 2.
4
பிட்டு தானே அடிச்ச, உக்கா தான் சொல்லி கொடுத்தாங்க.
1
ம் 1 + 1.
8.
1 + 1?
2.
2 + 2?
4.
4 + 4?
8. 8.
ம், சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? சரி, ஓகே. இன்றைக்கி நாள் நல்லாவே போச்சு. இதுக்கப்புறம் வந்து அவங்க நிறைய என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் நிறைய விஷயம் சொல்லிக் கொடுக்கணும், நிறைய விஷயம் பேசுகிறோன்னீங்கன்னா என் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்படி என்னென்ன பேசுனாங்க, என்னென்ன கதை சொன்னாங்கன்ட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
Bye.